ஜனவரி இருபத்து எட்டு. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. தேவன் நமது திட அஸ்திபாரம். இன்றைய வேத வாசிப்பு ஏசாயா முப்பத்து மூன்று இரண்டு முதல் ஆறு வரை. கர்த்தாவே, எங்களுக்கு இரங்கும், உமக்கு காத்திருக்கிறோம். தேவரீர் காலையில் அவர்கள் புயமும் இக்கட்டு காலத்தில் எங்கள் இரட்சிப்புமாயிரும். அமளியின் சத்தத்தினாலே ஜனங்கள் அலைந்தோடி நீர் எழுந்திருக்கும் போது ஜாதிகள் சிதறடிக்கப்படுவார்கள். வெட்டுக்கிளிகள் சேர்க்கிறது போல உங்கள் கொள்ளை சேர்க்கப்படும். வெட்டுக்கிளிகள் குதித்துத் திரிகிறது போல மனுஷர் அதின்மேல் குதித்துத் திரிவார்கள். கர்த்தர் உயர்ந்தவர், அவர் உன்னதத்தில் வாசமாயிருக்கிறார். அவர் சீயோனை நியாயத்தினாலும் நீதியினாலும் நிரப்புகிறார். பூரண ரட்சிப்பும் ஞானமும் அறிவும் உன் காலங்களுடைய உறுதியாயிருக்கும். கர்த்தருக்கு பயப்படுதலே அதன் பொக்கிஷம். முக்கிய வசனம்: பூரண ரட்சிப்பும் ஞானமும் அறிவும் உன் காலங்களுடைய உறுதியாயிருக்கும். கர்த்தருக்கு பயப்படுதலே அதன் பொக்கிஷம். ஏசாயா முப்பத்து மூன்று ஆறு. உடைந்து விழக்கூடிய சமையல்கட்டு மற்றும் சோபித்து போன சுவர்களுடன் இருந்த எங்கள் வீட்டை புதுப்பிப்பது அவசியமானது. அதன் பெரும்பாலான பகுதிகள் இடிக்கப்பட்ட பின் கட்டுமான பணியாளர்கள் புதிய அஸ்திபாரத்திற்கு தோண்டத் துவங்கினர். சுவாரஸ்யம் ஆரம்பித்தது. அவர்கள் தோண்டுகையில் உடைந்த தட்டுகள், ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பதாம் ஆண்டுகளில் உபயோகப்படுத்தப்பட்ட சோடா பாட்டில்கள், கரண்டிகள், முட்கரண்டிகள் போன்றவை அகப்பட்டன. நாங்கள் ஒரு குப்பை மேட்டின் மேல் எங்கள் வீட்டை கட்டியிருந்தோமோ? யார் அறிவார்? ஆனால் முடிவில் எங்கள் பொறியியலாளர் எங்கள் வீட்டு அஸ்திபாரங்கள் இன்னும் ஆழமாக்கப்பட வேண்டும், இல்லையேல் சுவரில் வெடிப்புகள் தோன்றும் என்றார். உறுதியான வீடுகளுக்கு தரமான அஸ்திபாரங்கள் வேண்டும். இது நமது வாழ்க்கைக்கும் பொருந்தும். இஸ்ரவேலர்கள் தங்களின் சத்துருக்களால் அசைக்கப்படுகையில் ஏசாயா அவர்களுக்காக ஜெபித்தார். ஆனால் அவர்களின் பலன் வீரத்தாலோ ஆயுதங்களாலோ உண்டாகாமல் தங்கள் வாழ்வை தேவன் மீது கட்டுவதால் மட்டுமே உண்டாகும். ஏசாயா தீர்க்கதரிசி பூரண ரட்சிப்பும் ஞானமும் அறிவும் உன் காலங்களுடைய உறுதியாயிருக்கும், கர்த்தருக்கு பயப்படுதலே அதன் பொக்கிஷம் என்றார். இயேசுவும் இதே கருத்தை சொல்லியிருந்தார். அவருடைய ஞானத்தின் மீது தங்கள் வாழ்க்கையை கட்டுபவர்கள் வாழ்க்கையின் புயல்களினூடே நிலைத்திருக்கலாம் என்று உபதேசித்திருந்தார்.
நமது வாழ்வில் மூர்க்கம், அடிமைத்தனம் அல்லது திருமண பிரச்சனைகள் போன்ற விரிசல்கள் தோன்றுவது நமது அஸ்திபாரங்கள் பராமரிக்கப்பட வேண்டும் என்பதின் அடையாளங்கள். நாம் தவறான இடத்தில் பாதுகாப்பை நாடினால் அல்லது இவ்வுலகத்தின் ஞானத்தை மட்டுமே பின்பற்றினால் நாம் உறுதியற்ற அஸ்திபாரத்தின் மேல் இருப்போம். ஆனால் தங்கள் வாழ்க்கையை தேவன் மீது கட்டுபவர்களோ அவருடைய பலனையும் அனைத்து பொக்கிஷங்களையும் அடையலாம். உங்கள் வாழ்க்கையின் எத்தகைய விரிசல்கள் தவறான அஸ்திபாரத்தை வெளிப்படுத்தக்கூடும்? இந்த வாரத்தில் உங்களது அஸ்திபாரம் எப்படி இருக்கிறது? பிதாவாகிய தேவனே, எனது வாழ்வின் உறுதியான அஸ்திபாரமாக நீர் இருப்பதற்காக உம்மை துதிக்கிறேன்.